அமெரிக்க அதிபர் தேர்தல் சமீபத்தில் நடந்தது. இதில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்பட்டார். இருந்தபோதிலும் கலிபோர்னியாவில் தேர்தல் நடந்து 2 வாரங்களுக்கு மேலாகியும் வெற்றியாளர் யார் என்று முடிவு செய்யப்படவில்லை. அங்கு 3 லட்சம் ஓட்டுகள் எண்ணப்பட இருந்தன. இந்தியாவில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் சட்டமன்ற தேர்தல் சிறப்பாக நடந்து முடிந்து ஒரே நாளில் வாக்குகள் எண்ணப்பட்டன. இந்நிலையில் இந்த இரு தேர்தல் முறை குறித்து தொழிலதிபர் எலான் மஸ்க் இந்தியாவில் ஒரே நாளில் 64 கோடி ஓட்டுகள் எண்ணி முடிக்கப்பட்டுவிட்டன. கலிபோர்னியாவில் இன்னும் எண்ணப்படுகின்றன என்று கருத்து தெரிவித்தார். எலான் மஸ்கின் கருத்து இங்கு EVM இயந்திரத்தின் நம்பகத்தன்மையை கேள்வி கேட்பவர்களின் முகத்தில் கரியை பூசியது. அப்படியிருந்தும் டெல்லியில் நடைபெற்ற அரசியல் அமைப்பு தின நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் கார்கே பேசுகையில், நான் EVM குறித்து பல்வேறு பொது நிகழ்ச்சிகளில் பலமுறை கூறியுள்ளேன். சமீபத்தில் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் மின்னணு ஓட்டு இயந்திரங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார். அதில் மேற்கு நாடுகள் America, Canada, Britain, Germany, France மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் கூட EVM பயன்படுத்தவில்லை என்றார். இது இப்படி இருக்க EVM இயந்திர விஷயத்தில் மீண்டும் உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது போல் கருத்து தெரிவித்திருக்கிறது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ மதபோதகர் KA பால் என்பவர் அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் மின்னணு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்குச்சீட்டு மூலம் தேர்தல் நடத்த வேண்டும். தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் வழங்கும் வேட்பாளர்கள் 5 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க வேண்டும். அனைவரும் வாக்களிக்க விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தேர்தல் வன்முறைகளை தடுக்க வேண்டும். கட்சிகள் நன்கொடை பெறும் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று கோரப்பட்டது. நேற்று அந்த மனு குறித்து நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. மனுதாரர் அவரது வாதத்தை மன்றத்தில் வைத்தார். அவரது வாதத்தில் உலக அமைதி அமைப்பின் தலைவராக நான் பதவி வகிக்கிறேன். எங்கள் அமைப்பு சார்பில் இதுவரை 3.1 லட்சம் ஆதரவற்றோர், கணவரை இழந்த 40 லட்சம் பெண்களுக்கு மறுவாழ்வு அளித்துள்ளோம் என்றும் அந்த கிறிஸ்தவ மதபோதகர் கூறினார். அதனை கேட்டுவிட்டு நீதிபதிகள் விக்ரம் நாத், பி. பி. வரலே கூறும்போது, தேர்தலில் வெற்றி பெறும் கட்சிகள் EVM இயந்திரங்கள் குறித்து எந்த புகாரும் எழுப்புவது கிடையாது. அதே நேரம் தேர்தலில் தோல்வி பெறும் கட்சிகள் புகார்களை கூறுகின்றன. ஆந்திராவை எடுத்துக் கொண்டோமேயானால் சந்திரபாபு நாயுடு தேர்தலில் தோல்வியடைந்த போது EVM மீது புகார் கூறினார். அண்மையில் நடந்த தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டி தோல்வியடைந்து அவர் புகார் கூறுகிறார். நீங்கள் சமூக சேவையில் ஈடுபட்டிருப்பதாக கூறுகிறீர்கள். நீங்கள் ஏன் அரசியலுக்குள் நுழைய வேண்டும்? உங்களது மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று நீதிபதிகள் அதிரடி உத்தரவை பிறப்பித்தனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.